இதுக்கு ஒரு கிண்ணமும் ஒரு பேப்பரும் இருந்தால் போதுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வெறும் அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு கூட வேணாம். இதை லேசாக வறுத்து எடுத்தால் போதும், ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கலர் மாறிடக்கூடாது. இது வந்து ரேஷனில் இருக்கும் இல்லையா, அந்த பச்சரிசியை சும்மா காய வச்சு அரைச்ச மாவு தாங்க. இப்போ இதுக்கு தண்ணி வந்து அளவெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். இதில் வந்து நம்ம சேர்க்கிற ஒரு பொருள் தான் இது சாஃப்ட் கொடுக்கறது. நெய் சேர்க்காதீங்க, அதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. தண்ணியை வந்து கொதிக்க கொதிக்க ஊற்றிக்கலாம். வறுத்த மாவு ஒரு டம்ளர் அதை வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்ல நெய் வந்து நல்லா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இதில் தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கிண்ணத்தில் அளந்து எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்திலேயே தேங்காய் வந்து மூணு கப்பு வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் வந்து நம்ம நெய்யிலேயே இப்படி வதக்கிக்கலாம். கிண்ணத்தில் அளந்தனால வெல்லமும் அதே கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். இதுக்கு ரெண்டு கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லத்தை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அதை நல்லா வடிகட்டி இதோட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்குறப்ப கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த தேங்காய் நல்லா கெட்டியாகி வர. இது அப்படியே போடுறப்ப குயிக்காக ஆகும். கல் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டு இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். கொஞ்சம் அழுத்தி அந்த கரண்டியை வச்சு இப்படி கொடுத்தீங்கன்னா அது கரைஞ்சிரும். இதோட பொட்டுக்கடலை மாவு வந்து அரை கப்பு நான் போட்டிருக்கேன். இது வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி அரை கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் நல்லா திக்காக இருக்கிறத எடுத்துக்குங்க. இதில் எண்ணெயை தடவிக்கலாம். இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்கிற மெத்தடு. அதுவும் நல்லா ஷேப்பு மெலிசாக அழகாக வரும். இப்போ மேலே எண்ணெய் தடவி ஒரு பாலித்தீன் கவர் வச்சு இந்த மாதிரி கிண்ணத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்படியே எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா விரிசலே இல்லாத சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி.